ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் doctor Bharathi, AL Arokya spine and bone care சென்டர்லேருந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா முடக்கத்தான் கீரை பற்றி பேச போகிறேன். ஸோ இதை பற்றி நிறைய பேர் பேசினதை கேட்டிருப்பீங்க. உங்களுக்கே முடக்கத்தான் கீரை பற்றி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீட்டில் வந்து ஜென்ரலி எல்லாரும் யூஸ் பண்ணுறது தான். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் யார் இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஏஜ்டாக இருக்கவங்க, ரொம்ப பாடி பெயின் இருக்கவங்க தான் இதை வந்து ஜென்ரலாக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம காமனாக வந்து சுக்குட்டி கீரையோ இல்லை அரைக்கீரை சிறுகீரை யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம முடக்கத்தானை வந்து யூஸ் பண்றது கிடையாது. முடக்கத்தான் கீரை எதுக்கு நல்லதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முடக்குவாதம் இருக்கவங்க, மூட்டு வலி இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதனோட பேரே பார்த்தீங்கன்னா முடக்கை அறுத்தவன் தான் முடக்கத்தான் நல்லா சொல்லுவாங்க. நல்லா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய வீடியோஸ்லயும் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ உண்மையிலேயே வந்து இந்த முடக்கத்தான் கீரை வந்து நம்ம ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதாவது முடக்குவாதத்துக்கு ஹெல்ப் பண்ணுதா அப்படின்னு பார்த்தோம்னா இதுல இருக்கக்கூடிய நிறைய வகையான வேதிப்பொருட்கள் நம்ம உடலுக்கு இந்த முடக்குவாதத்தை மட்டும் இல்லாம எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்றதுக்கு உதவியா இருக்கு. ஸ்பெஷலா வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு தன்மையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ இது வந்து முடக்குவாதத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணாம எல்லா விஷயத்துக்கும் முன்னாடி இருந்தே யூஸ் பண்ணி இருந்திருக்காங்க. ஏன் வந்து முடக்குவாதத்துக்கு வந்து இதை பர்டிகுலரா யூஸ் பண்ணி இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முடக்குவாதம் இருக்கிற எல்லா பேஷண்ட்டையும் எடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷனோ இல்லை வந்து நெஞ்செரிச்சல், வயிறு எரிச்சல், அஜீரண கோளாறு வந்து நிறைய இருந்திருக்கும். ஸோ அந்த அஜீரண கோளாறுக்கும் பிளஸ் இந்த முடக்குவாதத்துக்கும் ஒரு இன்டர் ரிலேட்டட் எப்பவுமே இருக்கு. அதனால தான் இவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வந்து ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு இந்த வகையான கீரைகளை வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 24 வகையான அமிலங்கள் வந்து இதுல இருக்கு. அது எல்லாமே உடல்ல வந்து ஒரு ஒரு அமிலத்தையும் தனித்தனியா படிச்சோம்னா ஒரு ஒரு விஷயத்துல வந்து உதவியா இருந்திருக்கு. ஸ்பெஷலி பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய லினோலினிக் ஆசிட் வந்து எதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல வந்து ரத்தமே போகல, ரத்தம் வந்து ரொம்ப கெட்டியா இருக்கு அப்படின்னா, இல்ல நம்மளுடைய ரத்த குழாயில இருக்கக்கூடிய அந்த சுவர்கள் வந்து ரொம்ப திக்கா இருக்கு அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் தின்னாக்கிறதுக்கும், ஒரு இடத்துக்கு வந்து ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து ரத்த ஓட்டத்தை அதிகமா கொடுக்கறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு இந்த லினோலினிக் ஆசிட். ஸோ நிறைய பேத்துக்கு வந்து இப்போ ஏஜ்ட் ஆனவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம் வர்றதுக்கு மிக முக்கியமான ரீசன் என்னன்னா லேக் ஆஃப் பிளட் சப்ளைன்னு சொல்லுவோம். ஸோ ரத்த ஓட்டம் இல்லாதனாலையும் எலும்பு தேய்மானம் வரதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்கு. ஸோ அதை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இதுல இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் யூஸ் ஆகுது. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய நியோபைட்டாடின், இது மிகவும் ரொம்ப அருமையான ஒரு வேதிப்பொருளுங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய கேன்சரை வந்து அதுக்கு அகேன்ஸ்டா ஃபைட் பண்ணி அதை அழிக்கக்கூடிய தன்மை வந்து இதுல இருக்கு. ரெகுலரா யாரெல்லாம் வந்து இந்த கீரையை வந்து எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஆன்டி கேன்சரஸ் ஏஜென்ட் வந்து நம்ம பாடியில வந்து அதிகமா இருக்கும். ஸோ கேன்சருக்கு அகேன்ஸ்டா ஃபைட் பண்ணக்கூடிய தன்மை வந்து அதிகமா பாடியில வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம டியூபர்குலோசிஸ், காச நோய்க்கு எதிராக செயல்படக்கூடிய வேதிப்பொருட்களும் இந்த கீரையில வந்து அதிகமா இருக்கு. ஸோ ரெகுலர் இன்டேக்ல வந்து நம்ம இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்ததா பாத்தீங்கன்னா பைட்டால்ன்ற வேதிப்பொருள் வந்து நம்ம உடம்புல நிறைய ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும். நிறைய பேத்துக்கு வந்து சும்மா சின்னதா ஏதாவது எக்கு சாப்பிட்டா அலர்ஜி வரவங்க உண்டு, பால் குடிச்சா அலர்ஜி வரவங்க உண்டு. நிறைய அலர்ஜிக் வந்து வரதுக்கு சான்சஸ் வந்து ஃபுட்டும் ஒரு ரீசன். மீன் சாப்பிட்டா, வாழைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி நிறைய பொருட்களை சாப்பிட்டா வந்து அலர்ஜி வர்றதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்கு. ஸோ நம்ம ஃபுட் இன்டேக்ல அலர்ஜி இருக்கிறவங்க இந்த கீரையை வந்து ரெகுலர் இன்டேக்ல வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஆன்டி அலர்ஜென்ட்டா வந்து இந்த ஃபைட்டால்ன்ற கெமிக்கல் வந்து செயல்படுறதாவும் நம்ம ரிசர்ச் வந்து சொல்லுது. ஸோ ரெகுலர் இன்டேக்ல வந்து இந்த கீரையை தினசரி எடுத்துக்கிட்டாங்கன்னா நம்ம வாத பிரச்சனை மட்டும் இல்லாம நம்ம உடலுக்கு வந்து நோய் எதிர்ப்பு தன்மையை வந்து அதிகப்படுத்தும். அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப மழை சீசனை எல்லா இடத்துலயும் வந்து இந்த கீரை வந்து அங்கங்க கொடி போல படர்ந்து இருக்கும். பட் ஆனா இதை வந்து நம்ம கண்டுக்க மாட்டோம். ஏன் வந்து நம்ம கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து நமக்கு இதை எப்படி யூஸ் பண்றதுன்னு தெரியாது. பிளஸ் இது வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும் இந்த கீரையில. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஜென்ரலி வந்து நம்ம சூப்பு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா நம்ம தோசை மாவு இருக்கு இல்லையா, ஜஸ்ட் இந்த கீரையை வந்து அரைச்சு தோசை மாவுக்குள்ள மிக்ஸ் பண்ணியோ இல்ல இட்லி மாவுக்குள்ள மிக்ஸ் பண்ணியோ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ இந்த சீசன்ல வந்து ரெகுலரா இந்த கீரையை வந்து அட்லீஸ்ட் வீக்லி வந்து ஒரு 3 டேஸ் ஆவது எடுத்துக்கங்க. அவ்வளோ பயன் இருக்கக்கூடியது. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட 24 வேதிப்பொருட்கள் நம்ம உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து இதுல அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து 2000 வருஷங்களுக்கு முன்பே வந்து நம்மளுடைய சித்தர்கள் எல்லாமே வந்து நிறைய நோய்களுக்கு வந்து இதை மருந்தா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சித்தா மட்டும் இல்லாம ஆயுர்வேதா, ஹோமியோபதி இந்த மெடிசன்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து இதை வந்து யூஸ் பண்றாங்க. ஸோ நமக்கு வந்து ஜென்ரலி வழியில கூட இது கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். தேவையில்லாம நிறைய பேர் வந்து கடைகள்ல போய் மெடிசன்ஸ் எல்லாமே எடுத்துக்கிறது. அதுவும் இந்த கோவிட் டைம்ல எல்லாம் நிறைய பேஷண்ட் என்னோட இம்யூன் பவரை வந்து ஜாஸ்தி பண்ணதுக்கு எனக்கு ஏதாவது மெடிசன் இருந்தா கொடுங்க டாக்டர், கஷாயம் இருந்தா கொடுங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ உங்க வீட்லயே இது நீங்க ரொம்ப ஈஸியா தயார் பண்ணி சாப்பிடலாம். ஸோ இந்த ஒரு அழகான மருத்துவம் இருக்கக்கூடிய கீரை வந்து நம்ம அழிஞ்சு போகாமலும் நம்மளுடைய ரெகுலர் லைஃப்ல வந்து கண்டிப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.